கூலிப்படையினரின் பாணியில் சம்பவம் செய்த வெறிநாய் பாய்ந்து முகத்தை கடித்த பரபரப்பு காட்சிகள். ஒரு மணி நேரத்தில் பதினேழு பேர் மீது தாக்குதல். அதாகப்பட்டது வீட்டுக்கு வெளியில நின்று இளைஞர் ஒருத்தர் கதை பேசிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து மெல்ல மெல்ல ஒரு வெறிநாய் அவர்கிட்ட வருது. யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல சட்டார்னு அதனோட தாக்குதலை தொடங்குது. கூலிப்படையினர் பாணியில முதல்ல அந்த இளைஞரோட காலை கடிக்கிற அந்த நாய் அடுத்தடுத்து தன்னோட தாக்குதலை வேற லெவலுக்கு கொண்டு போகுது. சொல்ல போனா அந்த இளைஞர் தடுமாறி கீழே விழ போறாரு. அந்த நேரத்துல அந்த வெறி நாய் அந்த இளைஞரோட முகத்தை கண்ணா பின்னான்னு தாறுமாறா கடிச்சு கொதறுது. அதனால ரொம்ப கடுமையா ஷாக்கான அந்த இளைஞர் என்ன பண்றாரு, எப்படியோ ஒரு வழியா தப்பிச்சா போதுண்டா சாமின்னு சொல்லிட்டு தன்னோட வீட்டுக்குள்ள ஓடி போயிட்டு உயிர் பிழைக்கிறாரு. மனசை உலுக்கக்கூடிய இந்த சம்பவம் எங்க நடந்துச்சுன்னு கேக்குறீங்களா? உத்தரப்பிரதேச மாநிலத்தோட கோரக்பூர் அப்படிங்கிற பகுதியில தான். முதலமைச்சர் ஆதித்யநாதனுடைய சொந்த ஊர் இந்த கோரக்பூர் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த வகையில அந்த இளைஞர் மட்டும் இல்லாம அவருக்கு அப்புறமா ஒரு பெண்மணி, ரெண்டு சிறுமிகள்னு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துல பதினேழு பேரை அந்த வெறிநாய் கடிச்சு கொதறி சம்பவத்தை பண்ணிருக்கு. பாதிக்கப்பட்டவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போன ஒரு சுச்சுவேஷன்ல அங்க ரேபிஸ் தடுப்பூசிகள் தீர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய பணியாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. வளர்ப்பு நாய்களுக்கு அதிக அளவுல ரேபிஸ் தடுப்பூசி போடுறதுனால தெருநாய் கடிச்சு பாதிக்கப்படுறவங்களுக்கு தடுப்பூசி கிடைக்கிறது இல்ல. அது மட்டும் இல்லாம தெருநாய்களுடைய எண்ணிக்கையை கட்டுப்படுத்துறதுக்காக கருத்தடை சிகிச்சை அளிக்கிறதுலையும் சுணக்கம் இருக்கிறதா கோரக்பூர் வாசிகள் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி வெறிநாய் தாக்க வந்துச்சு அப்படின்னா ரொம்ப கவனமா நம்ம அதை வந்து ஃபேஸ் பண்ணி தப்பிக்கணும் அப்படிங்கிற அவசியத்தை இந்த ஒரு சம்பவம் நம்ம எல்லாத்துக்குமே உணர்த்தி இருக்கு. ஒரு உருவத்துல சிறுசு தானே, அதனால நம்மளை என்ன பண்ணிட முடியும் அப்படிங்கிற அலட்சியத்தோட நாய்கள் அடக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா இது மாதிரி வேற லெவல் சம்பவத்தை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரியான காட்சிகள் நமக்கு முன்னுதாரணமா இருக்கு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது.